சென்னையினுடைய மெட்ரோ ரயில் திட்டத்தைப் போல தமிழ்நாட்டில் தொழில் துறையில் கல்வியில் மருத்துவத்தில் இப்படி அனைத்து துறைகளிலும் முன்னிலை பெறுகின்ற கோவையில் மெட்ரோ ரயில் திட்டத்தை செயல்படுத்திட வேண்டும் என்ற முனைப்போடு கோவை மக்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றக்கூடிய மகத்தான எண்ணங்களோடு நம்முடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள் கோவைக்கு மெட்ரோ ரயில் திட்டம் செயல்படுத்தப்படும் என்று அறிவித்து அதற்கான விரிவான திட்ட அறிக்கை தயார் செய்து ஒன்றிய அரசுக்கு தமிழ்நாடு அரசின் மூலம் அனுப்பி வைக்கப்பட்டன பதினைந்து மாதங்கள் அந்த விரிவான திட்ட அறிக்கை கிடப்பிலே வைத்து இப்பொழுது ஒன்றிய மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு அனுமதிகளை வழங்காமல் நிராகரித்திருக்கின்றன அதற்கு அவர்கள் சொல்லுகின்ற சாக்கு போக்கு மிக வியப்பாக இருக்கின்றன பிஜேபி ஆளக்கூடிய மாநிலத்தில் இருபது லட்சத்திற்கும் குறைவான மக்கள் தொகை கொண்ட பல்வேறு நகரங்களில் இந்த மெட்ரோ ரயில் திட்டங்களுக்கு அனுமதி வழங்கியிருக்கக்கூடிய பிஜேபி அரசு தமிழ்நாட்டில் குறிப்பாக கோவையிலும் மதுரையிலும் இந்த மெட்ரோ ரயில் திட்டத்தை செயல்படுத்துவதற்கு அனுமதிகளை தர மறுக்கின்றார்கள் அதற்கு அவர்கள் சொல்லுகின்ற காரணம் இருபது லட்சத்திற்கும் குறைவான மக்கள் தொகை சொல்லியிருந்தார் கோவை மாநகராட்சியில் லட்சம் வாக்காளர்கள் வாக்காளர் பட்டியலிலே இருக்கின்றார்கள் கடந்த நாடாளுமன்ற தேர்தலும் அவர்கள் ஆக ஒட்டுமொத்தமாக பதினோராம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பு என்று சொல்கிறார்கள் இப்பொழுது அதற்கு பிறகு பதினான்கு ஆண்டுகள் இந்த மக்கள் தொகையினுடைய வளர்ச்சியை கவனத்திலே கொள்ளாமல் இந்த மெட்ரோ ரயில் திட்டத்திற்கான அனுமதிகளை தராமல் குறுகிய மனப்பான்மையோடு வளர்ந்து வருகின்ற இந்தியாவில் வரி செலுத்தக்கூடிய மாநிலங்களில் தமிழ்நாடு இரண்டாவது பெரிய மாநிலம் என்ற சிறப்பை பெற்றிருக்கக்கூடிய நம்முடைய தமிழ்நாட்டு மக்களுக்கு கோவை மாவட்ட மக்களுக்கு செய்கின்ற துரோகத்தை பிஜேபி அரசு மோடி அரசாகவும் செய்திருக்கின்றன எனவே மெட்ரோ ரயில் திட்டத்தை நிராகரித்த ஒன்றிய பாஜக அரசை கண்டித்து அதை ஒரு சிறிதும் கேள்வி கேட்காமல் இந்த திட்டத்தை செயல்படுத்த வேண்டும் என்று ஒரு குறைந்தபட்சம் தன்னுடைய பதிவை செய்யாத அடிமை அதிமுக இந்த கூட்டணிகளை கண்டித்து இன்று கோவை மாவட்டத்தில் மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி கட்சிகளின் சார்பில் மகத்தான ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றன எனவே ஒன்றிய அரசு பிஜேபி அரசு கோவை மதுரை மெட்ரோ ரயில் திட்டங்களுக்கு உடனடியாக முதலமைச்சருடைய வேண்டுகோளின் அடிப்படையில் அனுப்பப்பட்ட விரிவான திட்ட அறிக்கைக்கு உடனடியாக ஒப்புதல் கொடுத்து இந்த திட்டப்பணிகளை தொடங்கிட வேண்டும்

அந்த விரிவான திட்ட அறிக்கைக்கு ஒப்புதல் தரக்கூடிய பிஜேபி அரசு தமிழ்நாட்டிற்கு மட்டும் பதினைந்து மாதங்கள் கிடப்பிலே வைத்து இப்பொழுது ஒரு அற்ப ஒரு சொற்பமான காரணங்களை சொல்லி அதை நிராகரித்திருக்கின்றார்கள் ஆகியால் ஒன்றிய அரசை பொறுத்தவரை அவர்களுக்கு ஏதேனும் விரிவான தேவைகள் இருந்தால் அவருடைய கருத்துக்கள் இருந்தால் சொல்லலாம் அதை தமிழ்நாடு அரசு நிவர்த்தி செய்யும் ஆகையால் ஒருதலை பட்சமாக தமிழ்நாட்டு மக்களை குறிப்பாக கோவை மக்களை வஞ்சிக்க வேண்டும் என்பதற்காக நான் இன்னும் கூட ரொம்ப தெளிவா சொல்றேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் பிஜேபி அதிமுக தான் பத்து தொகுதி ஜெயிக்க வச்சாங்க அப்படிப்பட்ட கோவை மக்களுக்கு கூட இந்த மெட்ரோ ரயில் திட்டத்தை கொடுக்க மனம் இல்லாத அரசு மோடி அரசாங்கம் பிஜேபி அரசாங்கம் இது வந்து இந்த மெட்ரோ ரயில் திட்டத்துக்கு அவங்க அனுமதி கொடுக்கணும் எப்படி சென்னை இரண்டாம் மெட்ரோ ரயில் திட்டத்துக்கு அவங்க வந்து அடிக்கல் நாட்டினாங்களா தவிர ஒன்றிய அரசு நிதி கொடுக்கல ஆனா அதுக்காக நிறுத்தல நம்ம முதலமைச்சர் தமிழ்நாடு அரசு நிதிகளை கொண்டே அந்த திட்டத்தை தொடங்கினாங்க நிறைவு முடிச்சாங்க அந்த வகையில வந்து அனுமதி கொடுப்பதற்கு கூட மனமில்லாத அரசாக பிஜேபி அரசு இருக்கின்றன அவருக்கு அதாவது அந்த விரிவான திட்ட அறிஞர் சந்தேகம் இருந்தா பதினஞ்சு மாசம் கழிச்சு கேட்க வேண்டியது செயல்படுத்த பத்து வருஷம் ஆச்சு ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல அறிவிச்சாங்க மதுரை எய்ம்ஸ் அதோட அறிவிக்கப்பட்ட எய்ம்ஸ் மருத்துவமனையில் கட்டி முடிச்சு திறந்து பயன்பாட்டுக்கு வந்துருச்சு அதுக்கு பிறகு க அறிவிக்கப்பட்ட எய்ம்ஸ் மருத்துவமனையோட கட்டி முடிச்சு திறந்துட்டாங்க ஆனா நம்ம தமிழ்நாட்டில் அறிவிக்கப்பட்ட திட்டம் என்னாச்சு உங்க பத்திரிகையாளர் மூலமா மோடி அரசாங்கத்துக்கும் பிஜேபிக்கும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிஜேபி தலைவருக்கும் அடிமை அதிமுக ஒரு கேள்வி கேட்குறேன் பிஜேபி அரசாங்கம் அமைந்து இந்த மூணாவது முறையா வந்துருச்சு ஆச்சு இந்த பிஜேபி அரசாங்கம் மோடி அரசாங்கம் அமைந்து தமிழ்நாட்டில் செயல்படுத்தப்பட்ட சிறப்பு திட்டம் என்ன ஒரு திட்டத்தை யாராவது நீங்க சொல்லுங்க தமிழ்நாட்டில் பத்திரிகைகள் எல்லாருமே விவரமானவங்க படிச்சவங்க முழுசா இந்தியா முழுக்க என்ன நடக்குது உலகத்துல என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சு கொள்ளக்கூடியவங்க தமிழ்நாட்டில் செயல்படுத்தப்பட்ட சிறப்பு திட்டம் ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க இந்த திட்டம் மோடி அரசாங்கம் கொண்டாந்துருக்கு இதனால தமிழ்நாடு வளர்ச்சி அடைஞ்சிருக்கு இந்த திட்டத்தால தமிழ்நாட்டு மக்கள் ஒரு திட்டம் ஒரு சிறப்பு திட்டத்தை திட்டங்களை கூட தமிழ்நாட்டு மக்களுக்கு கொடுக்க மனம் இல்லாமல் தமிழ்நாட்டு வரியை மட்டும் வாங்கி கொள்ள வேண்டும் நம்ம ஒரு ரூபா கட்டினா இருபத்தி ஒன்பது வயசா கொடுப்போம் ஆனா பிஜேபி மாநிலத்துல ஒரு ரூபா கட்டினா நாங்க ஏழு ரூபா திருப்பி கொடுப்போம் நம்ம உழைப்பை சுரண்டி நம்ம வரியை எடுத்து பிஜேபி மாநிலத்தில் கொடுக்கக்கூடிய நிலையை பிஜேபி அரசு மோடி அரசாங்கம் முன்னெடுத்திருக்கின்றன நமக்கு தேவை மெட்ரோ அந்த மெட்ரோவிற்கு ஒன்றிய அரசு ஒப்புதல் கொடுக்க வேண்டும் அதை நிராகரித்த நிராகரித்து பிஜேபி தான் இப்பொழுது இந்த கண்டனம் ஆனா வந்து பிரதமர் வந்து கோயம்புத்தூர் வர அணிச்சையை வந்து வெளியிட்டு அரசியல் செய்து அதாவது அதிமுக நீட் தேர்வுக்கு அனுப்பப்பட்ட அந்த திருப்பி அனுப்புத வருஷ கணக்குல மறுத்தாங்க அது மாதிரி இல்ல எதனால் நிராகரிக்கப்பட்டது என்ன காரணங்கள் நம்ம சொன்னதே வந்து அண்டர்ஸ்டாண்டிங் ஒரு ரீசன் சொல்லியிருக்காங்க தமிழ்நாடு அரசுக்கு எழுதிய கடிதத்துல இருபது லட்சத்துக்கு குறைவா இருக்கு இருபது லட்சத்துக்கு மேல இருக்கிற மாநிலங்கள்ல தான் மெட்ரோ ரயில் திட்டம் செயல்படுத்தக்கூடிய முடியும் அன்று சக்தியை ஒரு லெட்டர் எழுதியிருக்காங்க தமிழ்நாடு அரசு அதுல அந்த அவர் இப்படி ஒரு ஒரு அற்பமான ஒரு காரணத்தை சொல்லியிருக்காங்க இந்த காரணத்தான் நாங்கள் நிராகரிக்கிறோங்கிறாங்க அப்ப பதினைஞ்சு லட்சம் பேர் இருக்கிற பிஜேபி ஆளுற மாநில நகரங்கள்ல செயல்படுத்தக்கூடிய மெட்ரோ திட்டம் ஏன் தமிழ்நாட்டுல செயல்படுத்த முடியாது இப்ப கணக்கெடுப்பு எடுங்க நீங்களே சொல்லுங்க கோயம்புத்தூர்ல எவ்வளவு இருக்கும் சிட்டில சொல்லுங்க வாக்காளர்களே பதினாறு லட்சம் பேர்னா மக்கள் தொகை எவ்வளவு இருக்கும் சொல்லுங்க இருபது லட்சத்துக்கு மேல இருக்காதா இருக்குமா இருக்காதா ஆக அது கணக்கெடுப்புகளை முன்னெடுக்காமல் ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்கு பிறகு மக்கள் தொகை கணக்கெடுப்பு யார் எடுக்கணும் ஒன்றிய அரசு எடுக்கணும் ஏன் எடுக்கல அவங்க எடுக்காம விட்டுட்டு போனதை நிராகரிப்பதற்கு ஒரு காரணம் தேவை அதை பதினஞ்சு மாசம் கழிச்சு கண்டுபிடிச்சு இந்த காரணத்தை சொல்லி நிராகரிச்சிருக்காங்க வெண்ணை பொறுத்தவரை நம்முடைய முதலமைச்சர் மாண்பு தளபதி அவர்கள் கோவையிலும் மதுரையிலும் நிச்சயமாக மெட்ரோ ரயில் திட்டத்தை செயல்படுத்துவார்கள் கோவை மெட்ரோ ரயில் திட்டம் வந்தே சேரும் அதில் உறுதியாக திராவிட முன்னேற்ற கழகம் மதசா மற்றும் அனுமதி குடுத்திருக்கலாம் இல்ல மற்ற மாநிலங்களுக்கு எந்த மாநிலத்தை நிராகரிச்சிருக்காங்கன்னு சொல்லுவேன் ஆகிர இந்தியாவுல இந்தியால எந்த மாந குடுத்துட்டாங்கல்ல அஞ்சு மாசத்துல குடுத்தாங்கல்ல ஆக்ரால அஞ்சு மாசத்துல கொடுத்தாங்க இந்தியால எந்த மாநிலங்களில மெட்ரோ நிலை திட்டத்திற்கு அனுப்பப்பட்ட விரிவான திட்ட அறிக்கை நிராகரிக்கப்பட்டது தமிழ்நாட்டை தவிர சொல்லுப்பாங்க நோக்கம் என்ன அதனுடைய நோக்கம் என்ன எதனால் நிராகரிக்கிறாங்க தமிழ்நாடு வளர்ந்து விடக்கூடாது தமிழ்நாட்டு மக்கள் வளர்ச்சி அடைந்து விடக்கூடாது என்ற குரிய மனப்பான்மைதான் திருக்குறள் சொன்னா போதுமா வேட்டி சட்டை கட்டினா போதுமா தமிழ்ல பேசினா போதுமா தமிழ்னா படிக்காம விட்டலைன்னு வருத்தப்பட்டா போதுமா சரி நேத்து கோவைக்கு வந்து என்ன திட்டத்தை சொன்னீங்க என்ன திட்டத்தை சொன்னீங்க கோவைக்கு அதாவது மூலப்பொருட்கள் வந்து விலைவாசி உயர்வால் தொழில் வளர்ச்சி பாதிக்கப்பட்டது எனக்கு தெரிஞ்ச உலகத்திலேயே உயர்த்தன வரியை குறைச்சதுக்கு ஒரு விழா கொண்டாடுறது பிஜேபி தான் பிஎஸ்சி போட்டது அவங்க தான் அதிகமாக போட்டதும் அவங்க தான் அதை அவங்க குறைச்சது அவங்க தான் குறைச்சதுக்கு ஒரு விழா எடுக்கிற கட்சினா அது பிஜேபி தான் இப்படிப்பட்ட சூழலில் தான் இந்திய அரசாங்கம் ஒன்றிய அரசாங்கம் இருக்குது தமிழ்நாட்டு மக்களே அதை புரிந்து வைத்திருக்கின்றார்கள் அதனாலதான் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் அவங்களுடைய கணக்கு ஜீரோவா இருந்தது அந்த ஜீரோ தான் சட்டமன்ற தேர்தலில் எதிரொலிக்கு அவங்களோட கூட்டணி செய்திருக்கிற அடிமை அதிமுகவும் ஜீரோ என்ற நிலையை தான் ஒரு எடுக்கும் தமிழ்நாடு தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு அனுப்பிய கடிதத்தில் அவர்கள் இது போன்ற கருத்துக்களை சொல்லியிருந்தால் அரசு நிச்சயம் அதை நிவர்த்தி செய்யும் அதுல மாற்று கருத்து இல்ல அதுல மாற்று கருத்து இல்ல சில பிஜேபியை சார்ந்தவர்கள் ஒரு சாட்சி போக்கான நிராகரிக்கப்பட்டதை ஒத்துக்கிறது அவங்களுக்கு மனசு இல்லை கொடுக்கணும்னு சொல்றதுக்கு அவங்களுக்கு தைரியம் இல்லை துணிச்சல் இல்லை அவங்க ஒரு சாதுபோகமான காரணங்கள் சொல்லிட்டு இருக்காங்க இந்த சாதுபோக்கா தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட எடுபடாது நான் இப்போ திரும்பவும் சொல்றேன் திராவிட மாடல் ஆட்சியில் நம்முடைய முதலமைச்சர் மனு தளபதியுடன் கோவைக்கு மெட்ரோ ரயில் திட்டத்தை செயல்படுத்திய தீர்வார் நிச்சயம் கோவில் மெட்ரோ ரயில் திட்டம் வரும் அதை செயல்படுத்தக்கூடிய அரசு திராவிட மாடல் அரசு செயல்படுத்தக்கூடிய அனுமதி வாங்க சென்னை மெட்ரோக்கு அவங்கதான் அடிக்கல் நாட்டினாங்க தேர்தல் வர்றப்ப தான் அவசர அவசரமா அடிக்கல் நாட்டாங்க நிதியே கொடுக்கல போராடிதான் நிதி வாங்கணும் அதுக்காக திட்டத்தை நிறுத்தல முதலமைச்சரே தமிழ்நாடு அரசு நிதிகளை கொண்டு செயல்படுத்தினாங்க அது போன்ற ஒரு சூழ் கோவிலையா செயல்படுத்த முடியாது அப்படியே நமக்கு ஒரு சிந்தனைகள் வேணும் இவ்வளவு நம்ம எல்லாம் விரிவா பேசுறோம் இது இந்த கேள்வி பிஜேபி இந்த கேள்வி அதிமுக அட்டையும் அதிமுக பொதுச்சாளர் அட்டையும் கேட்டிங்கன்னா எதனால நீங்கள் நிராகரிச்சீங்க ஏன் சார் பாஞ்சு மாதம் கழிச்சு நிராகரிச்சிங்க அஞ்சு மாசத்துல அப்ரூவல் கொடுக்குற பிஜேபி அரசாங்கம் கொடுக்குறீங்க ஏன் பாஞ்சு மாசம் மாதம் கழிச்சு நிராகரிச்சிங்க கோவை மக்கள் மீது உங்களுக்கு என்ன வெறுப்பு கசப்பு அப்படின்னு கேட்டு பாருங்க அவங்க அதுக்கான பதிலை சொல்லணும் தமிழ்நாட பொறுத்த வரைக்கும் சார் ஒரு விஷயம் தமிழ் கோயம்புத்தூர்ல அவினாசி சாலை பாலமாக இருக்கட்டும் பெரியார் நூலகமாக இருக்கு செம்மொழி பூங்காவா இருக்கட்டும் தங்கநக பூங்காவா இருக்கட்டும் பாதாள சாக்கடை திட்டமாக இருக்கட்டும் சாலைகளுக்கு இரநூறு கோடி ரூபா சிறப்பு நிதியாக இருக்கட்டும் இப்படி எத்தனை திட்டங்கள் இந்த நான்கரை ஆண்டுகள்ல வந்திருக்கு எத்தனை திட்டங்கள் வந்து கோவை வளர்ச்சின்னு சொன்னா அது திமுக ஆட்சியில தான் அந்த அளவுக்கு திட்டங்களை கொடுத்திருப்போம் நம்முடைய முதலமைச்சர் தளபதி அவர்கள் நிச்சயமாக முதலமைச்சருடைய பொற்காலையில் மீண்டும் சொல்கின்றேன் மெட்ரோ ரயில் கோவையில் செயல்படுத்தப்படும் அதற்கான நல்ல நிலை வந்து சேர்ந்து மக்கள் தொகை மட்டும்தான் வந்து திமுக மற்ற அந்த செலவுகள் குறிப்பிட்டிருக்கணும் அதை பத்தி எதுவுமே சொல்லல வேணும்னே மக்கள் மத்தியில் வந்து ஒரு தவறான ஒரு கருத்து தான் வந்து திமுக கொண்ட போது அவர்களும் திட்ட அறிக்கை கொடுப்பதற்கான ஏற்பாடுகள் தான் இருக்காங்க

பிஜேபி நினைக்கிற மாதிரி கொடுத்தா அது சரி இருக்கிற நிலைகளை கொடுத்தா அது தவறா என்ன கருத்து சார் இது நீங்க நினைக்கிற மாதிரி உங்களுக்கு தலைப்பு செய்தி வர்ற மாதிரி வந்து செய்திகளை போடுவீங்களா அது மாதிரி நினைக்காதீங்க சார் ஒரு விஷயம் சார் உலக வங்கி வந்து பாக்குறாங்க கடன் கொடுக்குற வங்கி வந்து பாக்குது அவங்க கிட்ட தவறா சொல்ல முடியுமானு அந்த விரிவான திட்ட அறிக்கை வச்சுதானே அவங்க வந்து ஆய்வு பண்றாங்க ஆய்வறிக்கை அவங்க கையில இருக்குல்ல என்ன இருக்கு அதுதானே சொல்லியிருக்காங்க ஆய்வறிக்கையில அதுல இப்படி தவறான புள்ளி சொல்றீங்க எனக்கு புரியல அது திருப்பி அனுப்புனா தவறானதுன்னா கேட்கிறேன் திருப்பி அனுப்பினா தவறானதுன்னு சொல்றேன் இப்ப நீ கூட உச்ச நீதிமன்றம் கீழ்ப்பு சொல்லியிருக்கு இல்ல இரண்டு அதிகார மையங்கள் ஒரு மாநிலத்தில் இருக்க முடியாது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கம்தான் தான் இதுக்கு ஒரு கருத்து சொல்லுங்களே பார்க்கலாம் இது நாளைக்கு உங்க பத்திரிகை தலைப்பு செய்தியை போடுங்க சார் நிச்சயமா நீங்க போடுறீங்களான்னு நான் பாக்கேன் உங்க பத்திரிகை தலைப்பு செய்தியில போடுங்க இன்னைக்கு மாதிரி நாளைக்கு போடுங்க போட்டீங்கன்னா உங்களுக்கு நடுநிலையை நான் எடுத்துக்கிறேன் முடிஞ்சா போட்டு பாருங்க உங்க மேனேஜ்மெண்ட்ல பேசி பாருங்க நல்ல ஒரு தீர்ப்பு இந்தியாவுக்கு வழிகாட்டக்கூடிய ஒரு தீர்ப்பு உச்ச நீதிமன்றம் கொடுத்துருக்கு அது தமிழ்நாடு முதலமைச்சர் முன்னெடுத்து இந்தியாவிற்கே வழிகாட்டக்கூடிய ஒரு தீர்ப்பை தந்திருக்கின்றார் அப்படின்னு உங்களுக்கு இதுல போடுங்க இன்னைக்கு போட்ட மாதிரி போடுங்க நிச்சயமா உங்களுக்கு நடுநிலை பத்திரிகை நான் எடுத்துக்கிறேன் அதாவது மக்களுக்கு கருத்து சொல்ல வேண்டிய இடங்களில் தொலைக்காட்சிகளும் பத்திரிகைகளும் இருக்குது மக்களுக்கான எண்ணங்களை மக அரசாங்கத்திற்கு சொல்லக்கூடிய இடங்கள்ல இருக்கும் ஆகையால செய்வது எது என்ன நடந்துகிட்டு இருக்கு நான் முதல்ல ஒரு கேள்வி கேட்டேன் அதுக்கு அவர் பதிலே சொல்லலை ஏதாவது ஒரு வளர்ச்சி திட்டம் சிறப்பு திட்டத்தை சொல்லுங்கன்னு சொன்னேன் அதுக்கெல்லாம் எதுவும் பதில் சொல்லலை இவ்வளவு வருஷத்துல ஒண்ணுமே செய்யாத அரசாங்கம் நிராகரிக்கப்பட்டதுல யாரோ பிஜேபி தொலைக்காட்சியில விவாதத்துல உட்காந்து பேசக்கூடிய கருத்துக்களை நீங்க ஒரு கேள்வியா முன்னெடுக்கிறீங்க பரவாயில்ல இருக்கட்டும் இருந்தாலும் கூட அரசாங்கம் தமிழ்நாடு அரசாங்கம் முதலமைச்சர்கள் நிச்சயமாக கோவில் மெட்ரோ ரயில் திட்டத்தை செயல்படுத்துவார்கள் எங்களுக்கு இருக்கிறது கோவை மக்களுக்கும் நன்றி அதிமுகவை பொறுத்தவரை அதிமுகவை பொறுத்தவரை அவர்கள் ஆட்சியில் அடிக்கப்பட்ட கொள்ளைகளை அவர்கள் சேர்த்து வைத்த சொத்துக்களை பாதுகாத்து கொள்வாங்க ஒரே ஒரு ரைடு தான் உறவினர் வீட்டில் போச்சு அந்த ரைடுக்கு அப்புறம் வழியில டெல்லி போனாரு பார்த்தாரு சமரசம் ஏற்பட்டது கூட்டணி வைத்துக் கொண்டார்கள் அதிமுக பொறுத்த வரைக்கும் அதிமுக பொதுச் செயலாளரை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி பொறுத்த வரைக்கும் நாட்டு மக்களுடைய நலனில் அக்கறை இல்லை நாட்டு மக்களுக்கான திட்டங்களை கேட்டு பெறுவதில் அக்கறை இல்லை அந்த சூழல்ல தான் அதிமுக இருக்கு அதிமுக மக்களிடத்தில் ஒரு செல்லா காசாக மாறிவிட்டது கேட்டீங்கன்னா மக்கள்கிட்ட போய் கருத்து கேளுங்க அதிமுக இன்னைக்கு என்ன நிலையில் இருக்குன்னு சொல்லிட்டு அதனால இதை நம்ம கவனத்தில் எடுத்துக்கணும் தமிழ்நாட்டு மக்களுடைய திட்டங்களை பெறுவதில் அரசு சிறப்பு கவனம் செலுத்துகிறது முதலமைச்சர் இதில் சிறப்பு கவனம் செலுத்துகின்றார் இன்னைக்கு நாம் கண்டன ஆர்ப்பாட்டங்களை நடத்தினாலும் கூட முதலமைச்சர் எடுத்த முன்னெடுப்பு உச்சநீதிமன்ற நீதிமன்றம் தீர்ப்பு என்பது ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க தீர்ப்பாக நாங்கள் மனம் மகிழ்ந்து கொண்டாடக்கூடிய ஒரு தீர்ப்பாக இந்திய மக்களே கொண்டாடக்கூடிய ஒரு தீர்ப்பாக மனு முதலமைச்சர்கள் பெற்றுத்தார்கள் எனவே தமிழ்நாட்டு மக்கள் சார்பாக கோவை மக்கள் சார்பாக மனு முதலமைச்சர்களுக்கு நன்றி